வணக்கம், என் பேர் லாவண்யா. இந்த பிரதம மந்திரி பாரதிய ஜன் ஔஷதி பரியோஜனான்ல ஸ்கீம்ல நம்மளோட ஹானரபிள் பிரைம் மினிஸ்டர் இந்த ஸ்கீமை வந்து தரமான மருந்துகள் எல்லாருக்கும் மலிவான விலையில கிடைக்கணுன்ற எண்ணத்துல ஆரம்பிச்ச திட்டம் இது. இதுக்கு அடிப்படையில நம்மளுக்கு இந்த first one week of March first week of மார்ச்ல ஜன் ஔஷதி திவஸ் அப்படின்ற நிகழ்ச்சி நடக்குது. வருட வருடம் இந்த நிகழ்ச்சி வந்து நடக்குது. இது வந்து ஏழாவது ஆண்டு நிகழ்ச்சி. நம்மளுக்கு இந்த ஸ்கீம்ல வந்து ஆரம்பத்துல ஒரு நூறு ப்ராடக்ட் கடை இருந்தது. இப்போ வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ப்ராடக்ட் இருக்கு, மெடிசினல் ப்ராடக்ட்ஸ், நானூறு சர்ஜிக்கல் ப்ராடக்ட்ஸ் இருக்கு. இந்தியா அளவுல ஆ- பதினைந்தாயிரம் ஆஹ், இந்த கடைகள் இருக்கு. இந்த மருந்து கிடைக்கக்கூடிய ஜன் ஔஷதி கேந்திரா, அதாவது மத்திய அரசின் மக்கள் மருந்தகம், நாடளவுல பதினைந்தாயிரம் கடைகள் இருக்கு. தமிழ்நாட்டுல மட்டும் ஆயிரத்தி முந்நூறு கடைகள் இருக்கு. இது வந்து பெண்கள் சுயமா நடத்துற கடைகள் வந்து ஆயிர நாற்பது கடைகளுக்கு மேல சென்னையில இருக்கு. இந்த ஜன் ஔஷதி திவஸ் அப்படின்றது வந்து ஏழு நாள் நடக்குது. இன்னைக்கு வந்து மகளிருக்கான தினமாக விமன் பார்ட்டிசிபேஷனுக்காக ஸ்பெஷலா நடத்துறோம். இதுல என்ன ஒரு ஹைலைட்னா, நம்மளோட இந்த ஸ்கீம்ல விமன் ஆண்டர்ப்ரனர்ஸை வந்து என்கரேஜ் பண்றதுக்காக நம்ம பிரதம மந்திரியோட திட்டத்துல ரெண்டு லட்ச ரூபா இன்சென்டிவ் கொடுக்குறாங்க ஒரு கடையை தொடங்க. இது வந்து இதோட சிறப்பம்சம். இன்னைக்கு வந்து ஆஹ், இந்த ஸ்கீம் பேசிஸ்ல லேடிஸோட சிறப்பு, அதாவது பெண்களின் சிறப்புக்காக இந்த நாளை டெடிகேட் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு வந்து விமென்ஸ் பார்ட்டிசிபேஷன் டே. ஒரு ஒரு நாளும் குழந்தைங்களுக்காக ஒரு நாள், ஸ்டூடெண்ட்ஸ்க்காக ஒரு நாள்ன்ற மாதிரி இன்னைக்கு விமன் பார்ட்டிசிபேஷனுக்காக ஒதுக்கியிருக்கோம். இன்னைக்கு வந்து நம்மளோட பெனிஃபிஷியரிஸ், அதாவது எங்களோட ஸ்டோர்ல இருந்து மருந்துகள் வாங்கி பயனடையக்கூடியவங்க, என்ன மாதிரி சக பெண் உரிமையாளர்கள் மற்றும் நம்மளோட நெய்பர்ஹுட்ல இருக்கிற விமன் எல்லாம் கூப்பிட்டு அவங்களுக்கு கேம்ஸ் நடத்தி, அவங்களுக்கு மோட்டிவேஷனல் ஸ்பீச் கொடுத்து, இந்த அவங்களெல்லாம் ஹானர் பண்ணி இன்னைக்கு இப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கு. இதை வந்து இன்னைக்கு ஃபோர்த் டே இந்த விஷயம் நடந்திருக்கு. ஃபிஃப்த் டே வந்து, அதான் நாளைக்கு வந்து ஆஹ், ஒரு மெடிக்கல் காலேஜ்ல ஒரு செமினார் நடத்துறோம். இந்த மாதிரி ஏழு நாளைக்கு ஏழு நிகழ்ச்சி நடக்குது.
இப்போ வந்து தமிழக முதலமைச்சர் வந்து அவர் ஒரு இலவச இது குறைஞ்சபட்சத்தில் வந்து ஆரம்பிச்சிருக்காரு.
நன்றி
இப்போ நீங்கள் வந்து இதுக்கும் அதுக்கும் எப்படி கம்பேர் பண்ண முடியும்?
சார். இது வந்து ஆஹ், இது பொலிட்டிக்கல் ஆங்கிள் நான் பேசல. இது வந்து இந்த திட்டம் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து சென்னையில சென்னையிலேயே வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து ஸ்டோர்ஸ் இருக்கு. இனிஷியலா இது ஜெனரிக்னா என்னன்னே மக்களுக்கு புரியாதப்போ நாங்கெல்லாம் கடை தொடங்கியிருக்கோம். இது வந்து ஜெனரிக்னா இதுதான் அப்படின்னு மக்கள் வந்து இன்னைக்கு ஏற்று அதுக்கு வந்து பேராதரவு கொடுத்த அப்புறம் இவங்க வந்து இப்ப வந்து இது ஒரு நல்ல இது அப்படின்னு சொல்லி ஸ்டேட் கவர்மெண்ட் உணர்ந்து பண்றாங்க. இது ஒரு வரவேற்பு தக்க விஷயம்தான். நல்லது, எல்லாருமே பண்ணலாம், வரவேற்பு தக்க விஷயம்தான். இது வந்து சில பேர் வந்து ஸ்டிக்கர் அரசியல்லாம் சொல்லுவாங்க, அதுக்குள்ள நான் போகல, அது நான் போக விரும்பல. ஆனா வந்து எங் இது வந்து ரொம்ப தரமான மெடிசனு, நபால் டெஸ்டடு. இது எங்களோட ஸ்கீம்ல வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரம் மெடிசன் ப்ராடக்ட்ஸ் மேல இருக்கு. இப்ப வந்து சர்ஜிக்கல் எக்யூப்மெண்ட்ஸும் இருக்கு. ஸோ வந்து இதை அப் டு மக்கள் பார்த்து எங்களோட இது வந்து நல்ல ஆதரவு கொடுத்துருக்காங்க. ஸோ எங்களுக்கு வந்து இதை வந்து ஒரு வரவேற்கப்பட்ட இதுதான். எங்களோட ப்ராடக்ட்ஸ் வந்து ரொம்ப ஸ்டாண்டர்டான ப்ராடக்ட்ஸு, அதுக்கு ஈக்குவலாக கொடுத்தாங்கன்னா சந்தோஷம்தான்.
இதுக்கு எங்கெல்லாம் மேடம் கடைங்கள்லாம் இருக்கா, எப்படி அது?
சென்னையில மட்டும் கிட்டத்தட்ட இரநூறு கடைகள் பக்கம் இருக்கு. தமிழ்நாடு அளவுல ஆயிரத்தி முந்நூறு கடைகள் இருக்கு. ஒரு ஏரியால கண்டிப்பா ஒரு கடை இருக்கு. இது வந்து ஆன்லைன்ல தேடினா உங்களுக்கு கண்டிப்பா அது கிடைக்கும். பிஎம்பிஜேகே ஆன்லைன் ஸ்டோர்ஸ் அப்படின்னு கூகுள்ல போட்டீங்கன்னா உங்க ஏரியால உங்களோட நியரஸ்ட் ஷாப் என்னன்னு போ தெரிஞ்சிடும். ஜன் ஔஷதி அப்படின்றது எங்களோட ஆன்லைன் இது இருக்கு. அப்புறம் வந்து சுகம் அப்படின்னு ஒரு ஆப் இருக்கு, ஜன் ஔஷதி சுகம் ஆப் இருக்கு. சுகம் ஆப்ல வந்து என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இருக்கு, எவ்வளவு விலை, அது எங்கெங்க கடைகள் இருக்குன்னு சொல்லி எல்லாமே இருக்கு. அதாவது வந்து இந்த ப்ராடக்ட் வந்து வெறும் ஸ்டோர்ல ரீச் ஆகாம ஆன்லைன்ல நீங்க அந்த ஸ்டோருக்கு எப்படி ரீச் ஆகணும், ஒரு கடை எப்படி தொடங்கணும், எல்லாமே லேட்டஸ்ட் டெக்னாலஜியோட நம்ம பிரதம மந்திரி வந்து நம்மளுக்கு இதை உருவாக்கி கொடுத்துருக்காரு.
ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து இருக்குன்னு சொல்கிறீங்க. இதில் வரவேற்பு வந்து எப்படி இருக்குது மக்கள்கிட்ட வந்து?
ம் ரெண்டாயிரத்தி நான் வந்து சொந்தமா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கடை தொடங்கினேன்.
ம்.
கடை தொடங்கும் போது மக்களோட வரவேற்பு வந்து கொஞ்சம் கம்மியா இருந்துச்சு. ஃபார் எக்ஸாம்பிள் வச்சுக்கோங்க, ஒரு நாளைக்கு ஒரு இருபது முப்பது பேர் கஸ்டமர்ஸ் வந்தாங்க. இன்னைக்கு ஒரு நாளைக்கு வந்து நூறுல இருந்து நூத்தி ஐம்பது கஸ்டமர் என் ஸ்டோருக்கு வராங்க. அதனால வந்து அது நல்ல வரவேற்பு இப்ப இருக்கு. மக்களோட ஆதரவு ரொம்ப ஜா அதிகமாவே இருக்கு முன்னாடி விட. தமிழ்நாடு மக்கள் வந்து இந்த ஸ்கீமை வந்து ரொம்ப அதிக அளவுல வரவேற்று ரொம்ப பயன் அடைஞ்சிருக்காங்க. நாடு அளவுல கிட்டத்தட்ட ஏழ்நூறு கோடி ரூபாய் மிச்சம் பிடிச்சிருக்காங்க மக்கள் இந்த திட்டத்தை பயன்படுத்தி.
இப்போ என்னென்ன ப்ராசஸ் மேடம் இதை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு பெண்களுக்கு?
இது ஸ்டார்ட் பண்றதுக்கு வந்து ஆன்லைன்ல அப்ளிகேஷன் இருக்கு, ஆன்லைன்ல அப்ளை பண்ணலாம். அதுக்கு ரூல்ஸ் வந்து சிலது இருக்கு, அது வந்து ஆன்லைன்ல இருக்கு என்னென்ன.